வணக்கம். ஒரு ரோட்ல இருக்கிற பேர் பலகை மேல பெயிண்ட் அடிச்சதுக்காக பதிமூணு பேர் மேல கிரிமினல் கேஸ் போட்டா எப்படி இருக்கும்?
ம் கேக்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஏதோ சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனா ஏற்காடு மலைப்பாதையில நடந்த இந்த ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல நூறு வருஷமா நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய சித்தாந்த போரோட வெளிப்பாடு. இன்னைக்கு நாம பார்க்க போறது இதை தான். உங்ககிட்ட இந்த வந்திருக்கிற இந்த ஆர்டிகல் ஒரு கொண்டை ஊசி வளைவோட பெயர் மாற்றத்தை வச்சு வரலாறு, அரசியல், அதிகாரம்னு பல விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்டுது.
ஆமா, மேலோட்டமா பார்த்தா இது ஒரு பெயர் சர்ச்சை. ஆனா கொஞ்சம் ஆழமா பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்தோட அடையாளம் எதுங்கிற கேள்வியோட மையம் இதுல இருக்கு.
அடையாளம்னு சொல்றீங்களா?
ஆமா, நம்மோட அடையாளம் பழங்கால மன்னர்களா இல்ல சமூகத்தையே மாத்தி அமைச்ச நவீன தலைவர்களா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு குறியீட்டு போர் தான் அந்த எட்டாவது கொண்டை ஊசி வளைவுல நடந்திருக்கு.
சரி வாங்க, இத முழுசா அலசுவோம். முதல்ல இந்த ஏற்காடு மலைப்பாதைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
சேலத்துல இருந்து ஏற்காடு போற அந்த வழி ரொம்ப அழகான, ஆனா அதே சமயம் ரொம்ப செங்குத்தான ஒரு பாதை. அதுல மொத்தம் இருபது கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கு.
ம்
இந்த வளைவுகளுக்கெல்லாம் யார் பேர் வச்சிருக்காங்க? ஏன் அப்படி ஒரு பேர் வைக்கணும்?
இதுலதான் சுவாரஸ்யமே இருக்கு. இந்த இருபது வளைவுகளுக்கும் சங்க காலத்துல இருந்த மன்னர்கள், வள்ளல்கள் பேர் தான் சூட்டப்பட்டிருக்கு. இது எப்போதோ நடந்த விஷயம்.
ஓ,
ஒரு பயணத்தை வெறும் பயணமா இல்லாம ஒரு வரலாற்று பயணமா மாத்த முயற்சி செஞ்சிருக்காங்க. நீங்க ஒவ்வொரு வளைவை கிடக்கும் போதும் பாரி, ஓரி, காரி, அதியமான நம்ம படிச்ச பேர்களை பாப்பீங்க.
ஆமாமா.
இது அந்த மண்ணோட, நம்ம மொழியோட வரலாற்றுக்கு கொடுக்கிற ஒரு மரியாதை.
அப்போ இது வெறும் பேர் பலகை இல்ல, ஒரு வரலாற்று புத்தகம் மாதிரி.
கரெக்ட்.
அதுல ஒரு பக்கத்தை யாரோ கிழிச்சு எரிஞ்ச மாதிரி தான் இந்த சர்ச்சை ஆரம்பிக்குது. குறிப்பா நாம பேச போறது அந்த எட்டாவது கொண்டை ஊசி வளைவு.
ம் எட்டாவது வளைவு.
அதுக்கு தகடூர் அதியமான் வளைவுன்னு பேர் இருந்திருக்கு. அதியமான்னா நமக்கு உடனே ஞாபகம் வர்றது ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்த அந்த வள்ளல் தான். அப்படிப்பட்ட ஒருத்தரோட பேர் அங்க இருந்திருக்கு.
கரெக்ட். இப்போதான் விஷயத்தோட மையத்துக்கு வரோம். போன கோடை விழா சமயத்துல அந்த சாலைய நெடுஞ்சாலைத்துறை புதுப்பிச்சிருக்காங்க.
சரி.
அந்த வேலையோட ஒரு பகுதியா இந்த எட்டாவது வளைவுல இருந்த தகடூர் அதியமான் வளைவுங்கிற பெயர் பலகையை எடுத்துட்டு ஈவேரா வளைவுன்னு புதுசா பெயர் வச்சுட்டாங்க.
ஓ, இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
ஆமா, இங்கதான் எல்லா பிரச்சனைக்கும் புள்ளி வைக்கப்படுது.
ஒரு நிமிஷம், இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. இது ஒருவேளை நிர்வாக ரீதியான தவறா இருக்க வாய்ப்பு இருக்கா? அதாவது பழைய போர்டு உடைஞ்சு போயிருக்கும், புதுசா வைக்கும்போது கவனக்குறைவா பேரு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாமா? இல்ல இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு மாற்றமா? உங்ககிட்ட இருக்கிற ஆர்டிகல்ஸ் இதை பத்தி என்ன சொல்லுது?
உங்க கேள்வி ரொம்ப முக்கியமானது. இத ஒரு சாதாரண தவறா பார்க்க முடியாதுங்கிறது தான் எதிர்ப்பாளர்களோட வாதம்.
அப்படியா?
ஏன்னா இருபது வளைவுகள்ல இருக்கிற மத்த மன்னர்கள் பேர் எதையும் மாத்தல, குறிப்பா இந்த எட்டாவது வளைவை மட்டும் தேர்ந்தெடுத்து அதியமான் பெயரை நீக்கிட்டு ஈவேரா பெயரை வச்சிருக்காங்க.
ஓ, அப்போ மொத்தம் பத்தொன்பது பேரும் அப்படியே தான் இருக்கா?
ஆமா, அதனால இது எதேச்சையா நடந்ததில்ல, ஒரு சித்தாந்த ரீதியான திட்டமிட்ட நகர்வுதான்னு அவங்க உறுதியா நம்புறாங்க. இந்த இடத்துல தான் நெடுஞ்சாலைத்துறையின் செயல்பாடு கேள்விக்குள்ளாகுது.
ஓகே, அப்போ இது ஒரு சித்தாந்த மோதலோட ஆரம்பம். சரி, இந்த பெயர் மாற்றத்துக்கு இவ்ளோ பெரிய எதிர்ப்பு வர காரணம் என்ன? அதியமான் பேருக்கும் ஈவேரா பேருக்கும் இடையில என்ன சித்தாந்த பின்னணி இருக்கு? இத பத்தி சரியா புரிஞ்சிக்காத ஒருத்தருக்கு இதை எப்படி விளக்கலாம்?
ம் இத நீங்க புரிஞ்சுக்கணும்னா தமிழ்நாட்டுல இருக்கிற இரண்டு முக்கியமான அரசியல் சிந்தனைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
ஒன்னு தமிழ் தேசியம், இன்னொன்னு திராவிட சித்தாந்தம். தமிழ் தேசிய சிந்தனை உள்ளவங்க தமிழ் இனத்துக்கும் மொழிக்கும் அதோட பல்லாயிரம் வருஷ வரலாற்றுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
சரி.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அதியமான் மாதிரி சங்ககால மன்னர்கள் தமிழர்களோட வீரத்துக்கும் ஆட்சி திறமைக்கும் வளமான கடந்த காலத்துக்கும் ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை அழிக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. நாம் தமிழர் கட்சி இந்த சிந்தனையை தான் முன்னெடுக்குது.
சரி, அப்போ திராவிட சித்தாந்தம் அதுக்கு எதிரா இருக்குமா?
எதிரான்னு சொல்றதை விட அதோட பார்வை வேற. திராவிட சித்தாந்தம் கடந்த நூறு வருஷத்துல உருவான ஒரு சமூக சீர்திருத்த இயக்கம்.
ஓகே.
அவங்க வாதம் என்னன்னா, மன்னராட்சி காலங்கள்ல சாதி ஏற்றத்தாழ்வுகள் மாதிரியான சமூக கொடுமைகள் இருந்துச்சு. அதையெல்லாம் எதிர்த்து பகுத்தறிவு பேசி சமூக நீதிக்காக போராடினவர் தான் ஈவேரா.
ம்.
அதனால பழைய மன்னராட்சி அடையாளங்களை விட இன்னைய சமூகத்துக்கு வழிகாட்டுற ஈவேரா மாதிரி தலைவர்களோட பேர் தான் பொது இடங்கள்ல இருக்கணும்னு அவங்க வாதிடுவாங்க. திராவிடர் விடுதலைக் கழகம் இந்த சித்தாந்தத்தோட பிரதிநிதியா இந்த பிரச்சனையில வராங்க.
அடேங்கப்பா, அப்ப இது அதியமானுக்கும் பெரியாருக்குமான போட்டி இல்ல.
இல்லவே இல்ல.
ஒரு பழமையான வரலாற்று பெருமைக்கும் ஒரு நவீன சமூக சீர்திருத்தத்துக்கும் இடையிலான போட்டி. இந்த ரெண்டுல எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற சண்டை தான் அந்த வளைவுல நடக்குது. ரொம்ப தெளிவா புரியுது.
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க.
இந்த சித்தாந்த பின்னணியில தான் நாம் தமிழர் கட்சியினோட எதிர்வினை வருது. அவங்க என்ன செஞ்சாங்க?
அவங்க வெறும் அறிக்கை கண்டனம்னு நிறுத்திக்கல.
அப்புறம்
நேரடியா களத்துல இறங்கிட்டாங்க. இதுதான் இந்த சம்பவத்துல ஒரு பெரிய திருப்பம். ஏற்காட்டுக்கு ஒரு குழுவா போய் நெடுஞ்சாலைத்துறை வச்சிருந்த ஈவேரா வளைவுங்கிற பேர் மேல கருப்பு பெயிண்ட் அடிச்சு அழிக்கிறாங்க.
ஓ, பெயிண்ட் அடிச்சிட்டாங்களா?
அதோட நிறுத்தாம தகடூர் அதியமான் வளைவுன்னு எழுதுன ஒரு பெரிய ஃபிளெக்ஸ் பேனரை அந்த இடத்துல கட்டிடுறாங்க.
இது ஒரு நேரடி நடவடிக்கை. அதாவது அரசின் ஒரு முடிவை நாங்களே சரி செய்யறோம்னு சொல்ற மாதிரி இருக்கு. சட்டப்படி பார்த்தா இது அரசு சொத்தை சேதப்படுத்துற செயல்.
ஆமா, சட்டப்படி அது குற்றம்.
ஆனா அரசியல் ரீதியா பார்த்தா இது ஒரு பலமான எதிர்ப்பு. நீ எங்க அடையாளத்தை அழிச்சா நாங்க ஓ அடையாளத்தை அழிப்போம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு குறியீடு போர். அந்த பெயர் பலகை தான் போர்க்களம். கருப்பு மை பூசுறதுங்கிறது எதிர்ப்போட உச்சகட்ட வடிவங்கள்ல ஒண்ணு.
சரிதான்.
ஒரு அரசு அமைப்பு செஞ்சத இன்னொரு அரசியல் அமைப்பு வந்து மாத்தி எழுதுது. இது அந்த இடத்துல ஒரு பதட்டத்தை உருவாக்குது. அவங்க தரப்பு வாதம் கட்டுரையிலே இருக்கு.
என்னன்னு?
நெடுஞ்சாலை துறையினர் திட்டமிட்டு ஈவெரா பெயரை வைத்துவிட்டனர். இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த திட்டமிட்டுங்கிற வார்த்தை தான் அவங்க கோபத்தோட மூல காரணம்.
ஒரு விஷயம் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு சின்ன பெயர் பலகைக்கு இவ்ளோ சக்தியா?
ஹம் நாம தினமும் எத்தனையோ பெயர் பலகைகளை கடந்து போறோம். ஆனா ஒரு பெயர் அழிக்கப்பட்டு இன்னொரு பெயர் எழுதப்படும்போது அது எவ்ளோ பெரிய அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துது பாருங்க.
ஆமா, அது வெறும் பேர் இல்ல, அது ஒரு குறியீடு.
சரி, ஒரு தரப்பு இப்படி நேரடியா களத்துல இறங்கும்போது அடுத்த தரப்பு சும்மா இருக்குமா? நிச்சயமா இருக்காது. என்ன நடந்தது? நீங்க எதிர்பார்த்ததுதான் நடந்தது. ஏற்காட்டுல இருக்கிற திராவிட விடுதலை கழகத்தினர் உடனே ரங்கத்துல இறங்கிட்டாங்க.
அவங்க என்ன பண்ணாங்க?
அவங்க ஈவேரா பேரை அழிச்ச நாம் தமிழர் கட்சியினர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஏற்காடு காவல் நிலையத்திலையும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள்ட்டையும் புகார் மனு கொடுக்கறாங்க.
ஓ, புகார் கொடுத்தாங்களா?
ஆமா. இப்போ இந்த சண்டை ரெண்டு கட்சிகளுக்கு நடுவுல இருந்து சட்ட ரீதியான தளத்துக்கு நகருது.
ஆக இப்ப மூணு முக்கிய பிளேயர்ஸ் இருக்காங்க. பேர் மாத்தின நெடுஞ்சாலைத்துறை, அதை எதிர்த்து அழிச்ச நாம் தமிழர் கட்சி, அழிச்சவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்ற திராவிடர் விடுதலை கழகம்.
ஒன்னு, ரெண்டு,
இது ஒரு முக்கோண மோதல் மாதிரி உருவாகுது.
ஆமா, திராவிடர் விடுதலை கழகத்தோட மனு இந்த பிரச்சனையோட தன்மையே மாத்துது. இது தெருவுல நடந்த ஒரு போராட்டங்கிறத தாண்டி
ஒரு சட்ட போராட்டமா மாறுது.
ஆமா, ஆம், யார் செஞ்சது சரி, யார் செஞ்சது தப்புன்னு சட்டப்படி முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயமா மாறுது.
ம்.
எங்கள் தலைவரின் பெயர் அவமதிக்கப்பட்டிருக்கு, சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னு இவங்க கேக்குறாங்க. இது அந்த சித்தாந்த மோதல அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது.
அப்போ காவல்துறையோட பங்கு என்னவா இருந்துச்சு? அவங்க எப்படி இந்த விஷயத்தை கையாண்டாங்க?
நெடுஞ்சாலைத்துறையும் அவங்க தரப்புல இருந்து புகார் கொடுத்திருக்காங்க.
அவங்களும் புகார் கொடுத்தாங்களா?
ஆமா, அதாவது அரசு சொத்து சேதப்படுத்தப்பட்டிருக்கு, எங்க வேலையை செய்ய விடாம தடுத்திருக்காங்கன்னு அவங்க புகார் அளிக்கிறாங்க. இந்த ரெண்டு புகார்களையும் அடிப்படையா வச்சு ஏற்காடு காவல்துறை நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த பதிமூணு பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
ஆஹா, ஒரு பேர் பலகை சர்ச்சை இப்போ ஒரு கிரிமினல் வழக்கா மாறி இருக்கு.
ஆமா, கிரிமினல் வழக்கு.
யோசிச்சு பார்த்தா இது ஒரு பெரிய சங்கிலி தொடர் வினை மாதிரி இருக்கு. பெயர் மாற்றம், நேரடி போராட்டம், எதிர்மனு, கிரிமினல் வழக்கு. ஒரு சின்ன தீப்பொறி எப்படி காட்டு தீயா மாறுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
நிச்சயமா.
இந்த வழக்குக்கு அப்புறம் என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? இது அந்த பதிமூணு பேரோட அரசியல் வாழ்க்கைய பாதிக்குமா, இல்ல அவங்களுக்கு ஒரு ஹீரோ இமேஜ கொடுக்குமா?
இது ஒரு சிக்கலான கேள்வி. சட்டப்படி அவங்க குற்றம் செஞ்சவங்களா பார்க்கப்படலாம்.
ஆனா
அவங்க ஆதரவாளர்கள் பார்வையில
அவங்களோட ஆதரவாளர்கள் பார்வையில அவங்க தங்களோட சித்தாந்தத்துக்காக, வரலாற்று உரிமைக்காக போராடின தியாகிகளா தெரிவாங்க.
சில நேரங்கள்ல இது மாதிரியான வழக்குகள் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு இன்னும் பெரிய விளம்பரத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும்.
எங்க கொள்கைக்காக நாங்க ஜெயிலுக்கு போகவும் தயார்னு சொல்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு அமையலாம், இல்லையா?
கரெக்ட். அதனால இந்த வழக்கு இந்த பிரச்சனையோட முடிவா இருக்காது, இது அடுத்த அத்தியாயத்தோட தொடக்கமா கூட இருக்கலாம். ரொம்ப சரி. இப்போ அந்த பெயர் பலகை என்ன நிலையில இருக்கு? அதியமான் பெயர் திரும்ப வந்துருச்சா, இல்ல ஈவெரா பெயர் தான் நீடிக்குதா?
தற்போதைய நிலவரப்படி அந்த சர்ச்சை இன்னும் தீர்க்கப்படல. அந்த இடம் ஒரு விதமான பதற்றத்தோட தான் இருக்கு.
ம்.
சட்டரீதியான நடவடிக்கைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அரசாங்கம் இந்த விஷயத்துல என்ன இறுதி முடிவெடுக்கும், இல்ல நீதிமன்றம் தலையிட்டு ஒரு தீர்வை கொடுக்குமாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம்.
சொல்லுங்க.
அந்த எட்டாவது கொண்டை ஊசி வளைவு இனிமேல் ஒரு சாதாரண வளைவு கிடையாது. அது ஒரு அரசியல் சின்னமா மாறிடுச்சு.
ஆமா, ஒரு அரசியல் சின்னம்.
அதுவும் இந்த முழு விவாதத்திலிருந்தும் நீங்க, அதாவது நம்ம நேயர் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? இது வெறும் ஏற்காடுல நடந்த ஒரு உள்ளூர் பிரச்சனை தானா, இல்ல இதுக்கு இன்னும் பெரிய அர்த்தம் இருக்கா?
நிச்சயமா இது ஒரு உள்ளூர் பிரச்சனை கிடையாது. இது இந்தியா முழுக்கவே, ஏன் உலகம் முழுக்கவே நடக்கிற ஒரு விஷயத்தோட பிரதிபலிப்பு.
எப்படி சொல்றீங்க?
பொது வளங்களுக்கு யார் பெயரை சூட்டுவது, யாருடைய வரலாறு நினைவு கூறப்பட வேண்டும், யாருடையது மறக்கடிக்கப்பட வேண்டும், இந்த அதிகார போட்டி எல்லா சமூகங்கள்லயும் இருக்கு.
உதாரணத்துக்கு?
டெல்லியில முகலாய மன்னர்கள் பெயர் கொண்ட சாலைகளோட பெயர் மாற்றப்படுறதா இருக்கட்டும், இல்ல அமெரிக்கால அடிமை வியாபாரிகளோட சிலைகள் அகற்றப்படுறதா இருக்கட்டும், எல்லாமே இந்த ஒரே கேள்விக்குள்ளதான் வருது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். வரலாறுகிறது நிலையானது இல்ல. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதிகாரத்தில் இருக்கிறவங்க தங்களுக்கு ஏத்த மாதிரி அதை மாத்தி எழுத முயற்சி செய்றாங்க.
ஆமாம்.
இந்த பெயர் பலகை சர்ச்சை அந்த மாற்றி எழுத முயற்சியோட ஒரு சின்ன உதாரணம். ஆனா ஒருவேளை ஒரு சமரச தீர்வு இருந்திருக்கலாமோ? அதியமான் பெயரையும் நீக்காம ஈவேராவுக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கற மாதிரி ஏதாவது செஞ்சிருக்கலாமே.
அது ஒரு நல்ல கோணம். ஒருவேளை அந்த இருபது வளைவுகள்ல புதுசா ஒரு வளைவை உருவாக்கி அதுக்கு ஈவேரா பெயர் வச்சிருந்தா இந்த சர்ச்சை வந்திருக்காது.
ஆமா.
ஆனா ஏற்கனவே இருக்கிற ஒரு வரலாற்று பெயரை நீக்கிட்டு இன்னொரு பெயரை வைக்கும்போதுதான் அது அழித்தல் மற்றும் திணித்தல் அரசியலா பார்க்கப்படுது. இந்த சமநிலைய எப்படி ஏற்படுத்துறதுங்கிறது தான் எல்லா பிரபுத்துவங்களுக்கு முன்னாடி இருக்கிற பெரிய சவால்.
ஆக ஒரு பெயர் மாற்றத்துல தொடங்கி சித்தாந்த மோதல், நேரடி போராட்டம், சட்ட நடவடிக்கை வரைக்கும் நாம இந்த விஷயத்தை ஆழமா பார்த்தோம்.
ம்.
இது ஒரு பெயர் பலகையோட கதை இல்ல, ஒரு சமூகத்தோட நினைவுகளுக்கும் அடையாளத்துக்கும் நடக்கிற போராட்டத்தோட கதை.
இறுதியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
கேக்கலாம்.
பொதுவான இடங்கள், அதாவது நம்ம சாலைகள், பூங்காக்கள், கட்டிடங்கள், இதெல்லாம் யாருக்கு சொந்தம்? அது அரசாங்கத்துக்கு மட்டும்தான் சொந்தமா?
ம், நல்ல கேள்வி.
இல்ல அந்த இடத்தோட வரலாற்றுக்கும் அங்க வாழற மக்களோட உணர்வுகளுக்கும் அதுல பங்கு இருக்கா? ஒரு அரசாங்கம் மக்கள் பிரதிநிதியா இருந்து முடிவெடுக்கணுமா, இல்ல அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக தன்னிச்சையா முடிவெடுக்கலாமா?
இந்த கேள்விக்கான பதில்தான்.
ஆமா, இந்த கேள்விக்கான பதில்தான் இது போன்ற சர்ச்சைகளுக்கு நிரந்தர தீர்வா இருக்க முடியும்.